இன்னைக்கு வந்து நாலாவது நாள் ஆயிடுச்சு. இன்னையோட சாயங்காலம் நாலாவது நாள் வந்து வலை வைப்போம். இன்னைக்கு நாலாவது நாள் காலையில என்ன உணவுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த டொக்கு தான் வைக்க போகிறோம். இது என்ன மீன் பார்த்தீங்கன்னா அவுல்ஸ்ன்னு சொல்லுவாங்க, நாங்கள் வந்து பரலான்னு சொல்லி சொல்லுவோம். உங்கள் ஊரில் இந்த மீனுக்கு வந்து என்ன பேர் சொல்லுவீங்கன்னு எனக்கு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ அழகு போல தலையை எப்படி உடச்சி எடுத்துட்டாங்கன்னு பாருங்களேன்.
வெட்டி தலையை வெட்டு.
இதுல ஈரல் நல்லா இருக்குமாண்ணே?
இது சின்னதா இருக்கு.
சின்னதா இருக்கும்ண்ணே. இதுல போன டைம் வந்து கேரள இருந்து ஈரல் எடுத்தோம், அதனால பெரிய ஈரலா இருக்கும். இதுல வந்து ரொம்ப சிறுசா இருக்குமாங்க. பாருங்க, ஈரலே ஒரு மாதிரி நொறுங்குது. என்னன்னா சரியில்லைன்னா இந்த ஈரல், அதனால எடுக்க மாட்டாங்க இந்த ஈரலை வந்து அப்படியே கடல்ல போட்டாங்க.
சார் முட்டை போடுமால?
அங்க பாருங்க, பரலா மீன்ல வந்து முட்டை எப்படி இருக்குன்னு பாருங்க, உடஞ்சு போச்சு முட்டை.
ஒரு குட்டியும் ஒரு மீன் ஒரு முட்டையும்
ஒவ்வொரு குட்டி ஒவ்வொரு முட்டையுமே ஒவ்வொரு மீனுங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்ப இந்த தொலியை எப்படி உரிக்காங்கன்னு மட்டும் பாருங்க, கரகரன்னு அப்படியே உறிஞ்சு ஓடிரும் பாருங்களேன். நிறைய பேருக்கு இந்த மாதிரி மீனோட தொலியை வந்து உரிக்க தெரியாது. இந்த மீனை எப்படி வெட்டினாங்க அப்படின்னு சொல்லி நீங்க ஃபுல்லா பாத்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் எப்படி தொலியை உரிக்கிறது அப்படின்னு. அப்படி சட்டையை உரிச்ச மாதிரி உரிச்சிட்டாங்க பாருங்க. நிறைய பேர் இந்த மாதிரி மீன்களை வந்து தொலியை உரிக்காமையே வெட்டிடுவீங்க. இந்த மாதிரி உரிச்சிட்டு வெட்டினீங்க அப்படின்னா கறி வந்து அப்படியே நல்லா வெந்துரும், செம்ம டேஸ்டாகவும் இருக்கும், கறியும் சதையாது.
சரியான
ஒரு பக்கம் உள்ள சட்டையை வந்து பரலா மீன் கழட்டியாச்சு. இப்போ இன்னொரு பக்கம் உள்ள சட்டையும் கழட்டிட்டு அப்படியே அதில் உள்ள கறியை எடுத்தாச்சுன்னா இதோட வேலை முடிஞ்சது. எலும்பு கூட மட்டும் கடல்ல தூக்கி போட்டுடலாம். பாருங்க, அழகா உரிக்காங்க. அப்படியே இந்த கறியை பாக்குறதுக்கு அப்படியே எச்சு ஊறுதுங்க.
அவ்வளோதான், வேலை முடிஞ்சிருச்சு. நம்ம கறியை மட்டும் எடுக்க போறாங்க. அப்படியே அல்வா துண்டு கணக்கா இருக்கு பாருங்களேன். அவ்வளோ கறியுமே எடுத்தாச்சு. இப்போ முள்ளு மட்டும் தான் இருக்கு. இது நம்மளுக்கு தேவை கிடையாது. அதனால இப்போ அண்ணன் கடல்ல போட போறாங்க. எந்த போட்லயுமே இந்த மாதிரி ஒரு வசதியை நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க. இது என்னன்னு பாருங்களேன். அப்படியே வெஸ்டர்ன் டாய்லெட்டுங்க. அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா இது நல்ல தண்ணி. உள்ள பத்தாயிரம் லிட்டர் தண்ணி வந்து நம்மளுக்கு இன்ஜின் ரூமுக்குள்ள இருக்கு டேங்கு. இப்போ பன்னெண்டாயிரம் லிட்டரு ஆகும்போது பன்னெண்டாயிரம் லிட்டர் இருக்கு. ஆறாயிரம் ஆறாயிரமான அது ஐயாயிரம்னு சொன்னாங்க என்கிட்ட. பன்னெண்டாயிரம் லிட்டர் தண்ணி டேங்க் உள்ள இருக்கு. அதனால நம்ம எவ்வளோ தண்ணினாலும் இதுல இந்த பைப் மூலியமா நம்ம அடிச்சு எடுத்துக்கிடலாம். நேற்று போட்ட வலையை இன்ன வரைக்கும் நாங்கள் வாங்கிக்கிட்டே தான் இருக்கோம். மூணாவது நாள் போட்ட வலை நாலாவது நாள் மணி இப்போ பதினோரு மணி பத்து மணிட்டு ஆயிடுச்சு. ஆமாம், பத்து மணி ஆகியும் இன்னும் வலை வந்துக்கிட்டே தான் இருக்கு. நல்ல மழை விழுந்துச்சு நேற்றுல இருந்து. இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மழையை நின்றுச்சு. மழையில தான் இவ்வளோ நேரமும் நம்ம வேலை பார்த்துக்கிட்டே இருந்தோம். இன்னைக்கு வந்து நாலாவது நாள் விடிய காலம் சமையல் வந்து இப்போ அண்ணன் வந்து இந்த பரலா மீனை தான் எடுத்திருக்காங்க. நம்ம முன்னாடி இஞ்சி வாங்குறக்காண்டி வந்திருக்கோம். இன்னும் ஐஸ் பெட்டியை வந்து திறக்கவே இல்லை. எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு மீன் வந்து உயிரோட விழுந்திருக்குங்க. இது என்ன மீன் பார்த்தீங்க அப்படின்னா தோல் கிளாத்தி, செருப்புன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி தோல் கிளாத்தின்னு சொல்லுவாங்க.
இலிங்கனா வளைய நாங்க போயிட்டு வந்துரும்.
இப்போ நம்ம சுப்பிரமணியனை கேட்ட இஞ்சி நம்ம வாங்கிட்டோம் கையில. இப்போ அவங்க கையில கொண்டு போய் சேர்த்துறது தான் நம்ம வேலை இருக்கும். சுப்பிரமணியன் இஞ்சி வாங்கியாச்சு. இங்க ஒரு பெரிய இஞ்சி எடுத்து வந்திருக்காங்க. இப்போ அடுத்து வந்து அண்ணன் வந்து கருவேப்பிலை வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க. இப்போ அதை தான் வாங்க போகிறோம். அப்புறம் கோவப்படாம கருவேப்பிலை மட்டும் எடுத்தாங்களே. இப்போ அந்த மீனுக்கு ஃபுல்லாமே ஐஸ் போடுறதுக்காண்டி தான் உள்ள மூணு பேர் இறங்கியிருக்காங்க. முனிசுனா கருவேப்பிலை மட்டும் எடுத்தாங்களே.
மீன் எடுத்தா
செகண்ட் டிரைவர் ஆளு பார்க்க கதாநாயகன் மாதிரி இருக்காரு.
எதுக்கு
அண்ணன் கேட்ட கருவேப்பிலையும் வாங்கிட்டோம். அடுத்து என்ன வாங்க போற சொல்ற, என்ன வாங்க சொல்ல போறேன்னு தெரியல, பார்ப்போம். அண்ணா கருவேப்பிலையும் வாங்கியாச்சுண்ணே. ஏன்னா பெட்டி அடைக்கிங்க?
இல்லை, இதான்
அடைக்குது. ஏன் அப்படி அடைக்குது? இந்த க அந்த கதவு ஆட்டோமேட்டிக்காவே இந்த அலைக்கு வந்து அப்படியே வருதுங்க.
மழைக்காண்டி தான் ஸ்லோ பண்ணி வச்சிருக்கேன்.
இப்போ வந்து க என்ன போட்டிருக்கீங்கண்ணே? இப்போ இப்போ வந்து கடுகு தான் போட்டிருக்காங்க.
கடுகு
ஃபர்ஸ்ட் எண்ணெயை ஊற்றிருக்காங்க, அடுத்து வந்து கடுகு போட்டிருக்காங்க.
அது மீன் பொரிச்சு எல்லாமே ஃப்ரை பொரிச்சு
இந்த பரலா கூட்டு எப்படி வைக்காங்கன்னு சொல்லி ஃபுல்லாக பாருங்க வீடியோவை. இப்போ வந்து கருவேப்பிலை போட்டிருக்காங்க.
வத்தல்
இப்போ வந்து வத்தலை வந்து நறுக்கி வச்சிருக்காங்க. அந்த வத்தலை தான் தட்ட போறாங்க.
மீன் பொரிச்சு
இப்போ பல்லாரி பார்த்தீங்கன்னா மூணு பல்லாரி வெட்டுறாங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து அந்த இஞ்செல்லாம் வெட்டி இந்த மிக்சியில போட்டு அடிச்சு தான் போட போறாங்க. இஞ்சி பேஸ்ட் கணக்காக ரெடி பண்ண போறாங்க.
ஆ ஆ. சுத்திட்டு என் ஒய்ஃபோடைய பெரியப்பா மகன்.
இதான் வைக்கிறதுக்கு ஈஸி பார்த்துக்கோ. கொத்த ரொம்ப லெகுவாக இருக்கும். மற்ற மீனை கொத்த முடியாது. எண்ணெயும் வரலாம் ஊற்றிடுங்களா.
என்னதான் ரொம்ப திட்ட போறோம்.
மூணு மகாராஜா சூள் எடுத்திருக்காங்க. மூணையும் தட்ட போறீங்களா, ரெண்டு போட போறீங்களாண்ணே?
ரெண்டரை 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 மூணு
ரெண்டு தான் போட போறாங்களாம். இப்போ அடுத்து வந்து சிக்கன் பொடி தான் வெட்டுறாங்க. சிக்கன் பொடி எத்தனை?
ஒன்று ஒன்று
சிக்கன் பொடி ஒண்ணா? மூணாவது நாள் சாயங்காலம் கனமழையில இறக்குன வலைய இன்னைக்கு காலையில பன்னெண்டு மணிக்கு பிடிச்சிருக்கோம். வலை எல்லா வலையுமே வந்துருச்சு. இப்போ வந்து வலையில சில்லற சில்லற வேலைகள் இருக்கும். இப்போ அந்த வேலையில தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பின்னாடி பரலா டொக்கு ரெடி ஆயிருச்சு. இப்போ அந்த வேலைகளை வந்து பார்த்து முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து மூணாவது நாள் இறக்குன வலையில வந்து இன்னைக்கு மீன்களே கிடையாதுங்க. பார்த்தீங்கன்னாலே தெரியும், மீன்கள் வந்து ரொம்ப கம்மியா வந்துச்சு.
ரைட்டோ சேம்பச்சு குடிச்சியோ? இல்ல.
இப்போ வேலை எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ ஆளுக்கு எல்லாருமே சோறு போட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். சோறு கிடையாது, கஞ்சி தான் போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
எதுவும் சாப்பிட்டானா ஆளு
இல்லை, அவன் இன்னும் சாப்பிடல.
சும்மாவே இல்ல. அத்தால எதிர்க்கிட்டியா? ஆளோட அஞ்சு பேர் சாப்பிடணும்.
சண்டா சாப்பிடணும். துக்கா வைங்க.
அவரும் சாப்பிடாம இருக்கான். சாப்பிடு சாப்பிடு, நல்லா சாப்பிடு.
மேல அப்படியே அழுதாங்கல்ல.
நல்லா இருக்குல்ல?
எனக்கு அடுத்து வாங்க. எடுத்துங்க, என்ன எடுத்துங்க.
போதும் போதும். இல்ல, காணா இல்ல.
அதையும் சேர்ந்துடணும்.
நான் உள்ள.